இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 3 மில்லியன் மூட்டைகள் இந்த வார இறுதியில் நாட்டை வந்தடைய உள்ளதாக இலங்கை அரசு வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போது கொள்முதல் பணிகள் நிறைவடைந்து மூட்டை இறக்குமதிக்கான விண்ணப்பங்கள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் மூட்டையை 40 ரூபாய்க்கு வழங்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவளிக்காத அனைத்து அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பதவி விலகுமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமக்கு ஆதரவான பல கட்சிகள், அமைப்புகள் மற்றும் அமைச்சர்களின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த இக்கட்டான தருணத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்காத தனிநபர் அரசாங்கத்தில் தொடர்வது அர்த்தமற்றது என தமது தீர்மானங்களை எதிர்க்கட்சிகளுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் அரசியல் சூழ்ச்சியில் ஈடுபடுவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக ஜனாதிபதிக்கு ஆதரவானவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்ட சுதந்திரம் அளித்து கருத்து வேறுபாடுகள் உறுப்பினர்களை நீக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த மேன்முறையீடுகளை அடுத்து உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் 4 ராஜாங்க அமைச்சர்களை ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான சதித்திட்டம் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான சதித்திட்டம் குறித்து கிடைத்த தகவலை அடுத்து விசாரணைகள் முன்னெடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே முன்னிலையில் இது குறித்து விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கண்டியில் வசிக்கும் முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக சிஐடியினர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு சந்தேக நபர்கள் எவராவது காணப்பட்டால் அவர்களை கைது செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தற்பொழுது நாட்டில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சி காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாரதிபுரம் மற்றும் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கண்டாவளை உள்ளிட்ட பல பகுதிகளில் தென்னை பயிர்ச்செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கடும் வறட்சி காரணமாக வாழை, கமுகு உள்ளிட்ட பல பயிர்கள் அழிவடைந்து வரும் நிலை காணப்படுவதாகவும் செய்கையாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தற்பொழுது நாட்டில் தேங்காய்க்கு பெரும் கேள்வி நிலவி வருவதுடன் நிலையில் தென்னை செய்கை மேற்கொள்ளப்பட்டு 8 வருடங்கள் 9 வருடங்கள் கடந்த நிலையில் பயன் தரக்கூடிய நிலையில் இருந்த பலரது தென்னைகள் அழிவடைந்து வருவதாகவும் செய்கையாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. சர்வதேச சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 67.67 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 71.6 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.27 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. பாதுக்க மஹியங்கல பிரதேசத்தில் வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன், கேப் மற்றும் முச்சக்கர வண்டி என 3 வாகனங்கள் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளதாக பாதுக்க போலீசார் தெரிவித்தனர். ஹொரணை நகரசபை தீயணைப்பு பிரிவினர் வந்து தீயை அணைக்க முயற்சித்ததாகவும் அதற்குள் 3 வாகனங்களும் தீயில் எரிந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஏலத்தோட்டத்துக்கு அருகாமையில் உள்ள பெரிய காணியில் உள்ள இந்த காணிக்குள் யாரும் நுழைய முடியாது எனவும் இந்த வாகனங்களுக்கு யாராவது தீ வைத்தாரா அல்லது ஒரு வாகனம் தீப்பிடித்து பின் மற்ற வாகனங்களுக்கு தீப்பிடித்ததா என்பது இதுவரையில் தெரியவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாதுகாப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் நடைபெற்று முடிந்த T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்ற நிலையில் சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக கிரிக்கெட் வீரர் ரவீந்திரா ஜடேஜா அறிவித்திருந்தார். இந்நிலையில் பாஜகவில் அவர் இணைந்துள்ளார். கடந்த 2ஆம் திகதி பாஜக உறுப்பினர் சேர்க்கையே சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு அன்று பிரதமர் நரேந்திர மோடி தனது கட்சி உறுப்பினர் பதவியை புதுப்பித்தார். இந்த சிறப்பு முகாமில் ரவீந்திர ஜடேஜா தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ள நாமல் ராஜபக்சினால் முன்வைக்கப்பட்டுள்ள நாமல் தெக்ம வேலைத்திட்டம் தொடர்பில் வீடுதோறும் சென்று விளக்கமளிக்க உள்ளார். இன்று முதல் நாடு முழுவதும் இந்த செயற்பாட்டை ஆரம்பிக்க உள்ளதாக கட்சி தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாடு முழுவதும் காணப்படும் 13,628 தேர்தல் காரியாலயங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இந்த வேலைத்திட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று சுப நேரத்தில் இதனை ஆரம்பிக்க உள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு மூலோபாய திட்டத்துடன் இலங்கை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என சர்வஜன ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். திலித் கிராமத்திற்கு கூட்டத்தொடருக்கு மற்றும் ஒரு கூட்டம் நேற்று பலாங்கொடையில் இடம்பெற்றதுடன் இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சர்வஜன ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர இதனை தெரிவித்துள்ளார். வவுனியா பொது வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் சிற்றூழியர் ஒருவர் அவரது வீட்டில் தவறான முடிவெடுத்து வெள்ளிக்கிழமை உயிரிழந்துள்ளார். 39 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயாரே உயிரிழந்ததுடன் இந்த பெண் அவரது வீட்டு அறையொன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்ததை உறவினர்கள் கண்டுள்ளனர். பின்னர் இந்த விடயம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசாருக்கு உறவினர்கள் தெரியப்படுத்தியதை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். இந்த பெண்ணின் கணவர் ஆஸ்திரேலியாவில் வசித்து வரும் நிலையில் ஒரு சில நாட்களுக்கு முன்பாகவே நாடு திரும்பியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் ககட்டகச திகிலிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹில்மில்லே பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் ககட்டகச திகிலிய பிரதேசத்தை சேர்ந்த 55 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது வயலுக்கு சென்று கொண்டிருக்கும் போது காட்டு யானை தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மன்னார் முருங்கன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நானாட்டான் பிரதேசத்தில் மதுபானம் அருந்தி உந்துருளியில் செலுத்திய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக முருங்கன் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் நானாட்டான் சுற்றுவட்ட சந்தியில் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் அரிப்புத்துறை மற்றும் நானாட்டான் பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்பதுடன் இருவரும் குடும்பஸ்தர்கள் என தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த முருங்கன் போலீசார் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் பொது வேட்பாளருக்கான பரப்புரை அறிக்கைகள் விநியோகிக்கும் நடவடிக்கைகள் வடமராட்சி கிழக்கிலும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சங்கு சின்னத்தில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் நேற்று பிரச்சார நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இதன்போது தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு மக்களிடையே பெருகி வருவதாக தெரிவித்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் ஜனநாயக போராளி கட்சியை சேர்ந்தவருமான ஆனந்தராசா சுரேஷ்குமார் தமிழ் மக்கள் ஓரணியில் திரண்டு பொது வேட்பாளருக்கு அமோக ஆதரவை வழங்க வேண்டும் எனவும் தமிழ் மக்களை கேட்டுக்கொண்டார்.